இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஒரு ஸ்லீவ் வந்து தைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்லீவை நான் எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறது இன்னொரு ஸ்லீவ் வந்து உங்களுக்கு வந்து தைச்சி காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆல்ரெடி நான் கட் பண்ண ஒரு ஸ்லீவுக்கு மாத்திரம்தான் கட் பண்ணியிருக்கேன். இன்னொரு ஸ்லீவ் வந்து கட் பண்ணாமல் கரெக்டாக சென்டர் பார்த்து அதை வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த ஃபஸ்ட்டு கட் பண்ண ப்ளவுஸோட அந்த அளவு எந்த அளவுக்கு இருக்கோ அதை வந்து கரெக்டாக அதை வச்சுக்கிறோங்க. மாறிடாமல் கரெக்டாக அந்த அளவுக்கு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு அதை அப்படியே அந்த அளவுக்கு வந்து இந்த கிளாத் வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸ் வெட்டினேன் பாருங்க, அந்த ஸ்லீவோட அளவு இதை வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவ் வந்து டிசைன் வந்து கொஞ்சம் ஈஸியாக வச்சிடலாம். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்லீவ் வந்து. இப்போ நம்ம தைக்கிற ஸ்லீவ் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கரெக்டாக அதை அளவு பார்த்து அதை போட்டுக்கிறோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தைக்கிறதுக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து தைச்சிக்கிறோங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வந்து தையல் போட முடியாது. ஏன்னா நமக்கு வந்து அந்த டிசைன் பண்ணணுங்கிறனால அதனால் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. நெகத்தில் வந்து தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வந்து சுற்றி அடிங்க. இப்போ அதை மடித்து அடிக்க வேண்டாம். இப்போ அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இந்த தையல் வந்து போட்டுருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை வந்து இதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக அங்கங்கே வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. ஃபுல்லாக பப் ஸ்லீவ் போடாதவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இதை உள்ளர கையை விட்டு அதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. நல்லா நீட்டாக வந்து எடுத்து விட்றணும். அப்போ தான் அந்த கிளாத் வந்து சுருக்கம் இல்லாமல் நமக்கு வந்து ஃபுல்லாக வரும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிடணும். நெகத்தை வச்சு தேய்ச்சி அதை நீட்டாக எடுத்துருங்க. இப்போ இந்த ப்ளூ கலர் கிளாத்தை கரெக்டாக, அதாவது லைனிங் பீஸை உள்ளே வச்சு இதில் வந்து ஒட்டு தையல் வந்து போட்டுருங்க.
இப்போ நீட்டாக உதறி விட்டுருங்க. இந்த கிளாத்தெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி முடிஞ்சுன்னா நீங்கள் அயன் பண்ணிவிட்டு கூட அதை வந்து தைங்க, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிடலாம். இந்த இதில் வந்து தையல் போடாதீங்க. கரெக்டாக இதை எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிடுவோம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சாரியில் வந்து கொஞ்சம் கிளாத்து கட் பண்ணி இப்போ அதை வந்து நல்ல பக்கமாக பார்த்து ஃப்ளீட் வந்து பிடிச்சிடலாம். இப்போ இதை கரெக்டாக அந்த அளவு பார்த்து நல்லா நீட்டாக எடுத்து வச்சு அதை வந்து பிடிச்சிருங்க. கொஞ்சம் அந்த பக்கம் வந்து எடுக்க தான் செய்யும். அதை வந்து இன்னொரு தடவை நம்ம பிடிக்கும்போது அதை வந்து எடுத்துக்கலாம். அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு அதை அப்படியே தையல் போட்டுருங்க. நல்லா நீட்டாக இழுத்து விட்டு கரெக்டாக தையல் வந்து அதில் கரெக்டாக போட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்லீவ் வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். நீங்கள் இதை முடிச்சுட்டு கூட நீட்டாக அயன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை வந்து தைக்கலாம். நல்லா இழுத்து வைக்கணும். அந்த ஃப்ளீட்டெல்லாம் வந்து நல்லா டைட்டாக இழுத்து வச்சிங்கன்னா தான் அந்த ஃப்ளீட் வந்து கரெக்டாக வரும். நமக்கு வந்து இந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். இப்போ நமக்கு வந்து இந்த டிசைனுக்குள்ளே ரெட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதுக்கு வந்து லைனிங் கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிளாத் அது மேலே வந்து போட்டு தைச்சிடலாம். இது வந்து நல்ல பக்கம், அதை வந்து பார்த்துக்கிறங்க. நல்ல பக்கமாக வந்து இதை வந்து போட்டுக்கிறங்க. சுற்றி இதை வந்து கரெக்டாக அதில் வந்து தையல் ஓட்டிடுங்க. நான் இது வந்து லாஸ்ட்டாக வந்து சுற்றி வந்து ஓவர்லாக் போட்டுக்கிருவேன். அதனால நமக்கு வந்து இந்த பிசுறு வந்து இருக்காது. கரெக்டாக அந்த அடுக்குலேயே வந்து தையல் போட்டுருங்க, இல்லைன்னா மாறிடும்.
இப்போ இது நமக்கு வந்து சுற்றி ஓட்டியாச்சு. இதை லாஸ்ட்டாக இது பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா நீட்டாக வந்து அயன் பாக்ஸை நல்லா ஹீட் வச்சு இதை வந்து அயன் பண்ணிக்கிறங்க. அயன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் இதை உங்களுக்கு வந்து வச்சு காமிக்கிறேன், எப்படி தைக்கணுங்கிற மாடல் மாத்திரம் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நீட்டாக நமக்கு வந்து இந்த பிங்க்கு ஃபுல்லாக வர்ற மாதிரி சாரியில் வந்து ஒரு பக்கம் பார்டர் வந்து ப்ளூ இருந்தது, அது இல்லாமல் கரெக்டாக அதை வந்து பார்த்துக்கிறோங்க. கொஞ்சம் ஏற்றி நமக்கு வந்து எப்போவும் இதை விட கொஞ்சம் நம்ம ஸ்லீவை விட இதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இதில் இன்னொரு தையல் அப்படியே போட்டுருங்க. இப்போ அதை கரெக்டாக இப்போ நம்ம ஸ்லீவோட அளவு வந்து கரெக்டாக சென்ட்ரு வந்து இதை வந்து பார்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கூட மாறிடாமல் இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு இந்த பக்கமாக நமக்கு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. எவ்வளோ வந்து கிளாத் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதை வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த பிசுரெல்லாம் மீதி உள்ளுக்குள்ளே உள்ள பிசுரெல்லாம் வந்து நம்ம நீட்டாக வந்து ஓவர்லாக் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மாத்திரம்தான் கட் பண்ணி எடுக்கணும். இந்த சென்ட்ரு வந்து பார்த்துட்டு நமக்கு வந்து ஸ்லீவுக்கு வந்து அதை கரெக்டாக வச்சிடலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவும் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த ஸ்லீவும் காமிக்கிறேன். நமக்கு வந்து நீட்டாக வந்து ரெண்டு ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இந்த பப் ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்குறீங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக எடுத்து வச்சு நீட்டாக அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.